நான் தானே, நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே.
ராகங்கள் தாளங்கள் நூறு, ராஜாவும் பேர் சொல்லும் பாரு.
சிந்தாமல் நின்றாடும் செந்தேனே, சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில் தான். வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
சில
Voice of the year Jeevitha, கண்டிப்பா உங்க வாய்ஸ்ல ஒரு ஜீவன் இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்னோட ஃபர்ஸ்ட் அவார்டு. ரொம்ப இது ரொம்ப ஸ்பெஷல்.
சூப்பர் சிங்கரில் டைட்டில் வின்னரான நம்ம John Jerome and first ரன்னரப்பான Jeevitha பல இடங்களுக்கு போய் டூயட் பாடுறது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ், கச்சேரிஸ் இப்படி போயிட்டு வந்துட்டுருக்காங்கங்க. அதில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் பாடின வீடியோ தான் இது. அண்ட் then நம்ம john jerome ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காரு. ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர். அவங்க அப்பா வந்து பாடினா தான் அன்றைய நாள் சாப்பாடே, பல நாள் வந்து சாப்பாடே இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னவருக்கு இப்போது ஹூண்டாய் கார், ஒரு புது கார் வாங்கியிருக்காரு. அதை வந்து நம்ம மகிழ் மித்ரா யாருன்னு தெரியும்ல, அவர் john jerome பாட பாட அவங்களுடைய ஒன் ஆஃப் the fan அவங்க வீடியோஸை, ஜான் வீடியோஸை எடுத்து எடுத்து பார்த்து அவங்களும் பாடுவாங்க. ஸோ அவங்க ஃபேமிலி, என்டையர் ஃபேமிலியே வந்து john jerome கூட பயங்கரமான mingle and one of the family மெம்பர்ஸாகவே ஆயிட்டார் john jerome அவங்க ஃபேமிலியோட. அப்போ அந்த பாப்பா தான் வந்து நியூ காரை ஓப்பன் பண்ணி அவங்க உள்ளே போய் உட்காராங்க. அண்ட் john jerome ஓட்டுறாரு. அண்ட் கார்னால் ரொம்ப பிடிக்குமாம் ஜானுக்கு. இது கனவுலையும் நடக்க முடியாத ஒரு இது விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் மகிழ்மித்ராவோட அப்பா வந்து ரொம்ப க்ளோஸ் ஜானுக்கு, என் தம்பி அப்படின்ற மாதிரி தான் அவர் கேப்ஷன்ஸ் போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கார் வாங்கி ஒரு பெரிய இடங்களுக்கு போகிறது வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்களும் வந்து கனவு காணுங்க, அதை அச்சீவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேப்ஷன்ஸ் போட்டிருந்தாரு. உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயம். அண்ட் ஜான் வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பார், யாருக்கூடயும் ரொம்ப க்ளோஸாக மிங்கிள் ஆக மாட்டார். விக்னேஷ் கூட மட்டும்தான் க்ளோஸாக இருப்பார். அண்ட் விக்னேஷ் பக்கத்து காம்ப்ளெக்ஸில் தான் அவங்களும் இருந்திருக்காங்க இந்த ஃபேமிலி, அதாவது மகிழ்மித்ரா ஃபேமிலி. அவங்க கூட இப்போ ரொம்ப மிங்கிள் ஆயிட்டாங்க. அது மாதிரி லாஸ்ட் வீக் வந்து விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் நடந்தது. ஃபஸ்ட் எபிசோட் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் சிங்கருக்கு இவங்க பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க போல். அதில் நம்ம அக்ஷரா லக்ஷ்மி, ஜான், ஜீவிதா, விக்னேஷ் இவங்கெல்லாம் பயங்கரமாக கலக்கியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அக்ஷரா வந்து ஜான் மேலே உட்காந்துட்டு பயங்கர அட்டகாசம். அண்ட் ஜான் வந்து அவங்கள சமாளிக்க முடியாமல் திணறிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஜீவிதா ஃபர்ஸ்ட் அவார்டு, அதாவது best find voice of the year அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவார்டு வழங்கப்பட்டது. இதில் யார் அவார்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா bigboss title வின்னரான நம்ம அர்ச்சனா தான். இவங்க ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. ஜீவிதா ஃபர்ஸ்ட் அவார்டு எனக்கு, நான் சிங்கிங் பண்ணதில் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமிதப்படுறாங்க. உண்மையாலுமே அவங்க ஒரு மெலடி குவீன் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.